அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்னா ஹவ்லஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர். قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. صدق الله العلي العظيم. قال نبينا الحمد لله. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, அல்லாஹுவினுடைய பேரருளும் பெரும் கிருபையும் நம்மின் மீது என்றென்றும் நின்று நிலவ வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, புனிதமான கண்ணியமான ரஜபுடைய மாதத்திலே நாட்களுக்கெல்லாம் தலைமையான ஜும்ஆவுடைய தினத்திலே நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கான பேரற்புதம், அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்தியதற்கான கண்ணியமான அந்த மிஅராஜ் வல் இஸ்ரா நடந்த அந்த நாளில் அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியிருக்கிறார். அந்த மிஅராஜ் வல் இஸ்ரா சிறப்பானதை போல இன்றைய நாளையும் நமது மக்களையும் அல்லாஹ் சிறப்பாக்கி வைப்பானாக.
மருத்துவமனை கஷ்டம், துன்பம், துயரங்கள், செலவுகள், சிரமங்கள், சிக்கல்கள் அத்துணையிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. கடனில்லாத வாழ்வையும் சுபிட்சமான சூழ்நிலைகளையும் அல்லாஹ் நமக்கு பரிசளிப்பானாக. தொழுகையில பேணுதலை அல்லாஹ் தந்தருள்வானாக. அல்லாஹுவினுடைய கடமைகளை கண்ணியப்படுத்தக்கூடிய உள்ளங்களாக நம்மை ஆக்கி வைப்பானாக. கடமைகளை பாழ்படுத்துவதிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்வை படித்து அதன் மூலம் பயன்பெறக்கூடிய, நம்முடைய வாழ்க்கையை செம்மையாக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஐம்பதாவது வயதில ஒரு ரஜபு மாதம் இருபத்தி ஏழாவது பிறையில மிஅராஜ் என்ற அந்த பேரற்புதம் நிகழ்ந்திருப்பதாக பெரும்பான்மையான வரலாற்று அறிஞர்கள் பதிவு செய்கிறார்கள். அந்த அடிப்படையில இன்று ரஜபினுடைய பிறை இருபத்தி ஏழு இரவாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, மிகப்பெரிய சோதனை, மிகப்பெரிய கஷ்டத்திற்கு பின்பு அல்லாஹ் கொடுத்த மாபெரும் வெற்றி என்று சொல்ல வேண்டும். அல்லாஹுவின் மீது உண்டான நம்பிக்கையை அல்லாஹ் முழுமைப்படுத்திய ஒரு நாள் தான் மிஅராஜாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே வாழ்க்கையிலே எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. நம்பிக்கையோடு வாழ வேண்டும். அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் நிச்சயம் வெற்றியை தருவான் என்கின்ற அடிப்படையில. எனவே நம்பிக்கை இழக்கக்கூடாது என்ற ஒரு அற்புத பாடத்தை இந்த மிஅராஜ் நமக்கு கற்றுத் தருகிறது. அன்பிற்குரியவர்களே, ஆணவக்காரர்கள் அழிந்து விடுவார்கள். ஆணவக்காரர்களுக்கு அழிவு நிச்சயம். அது ஆணவத்தோடு, அழிச்சாட்டியத்தோடு, காட்டுமிராண்டித்தனமாக தனக்கு அதிகாரம் இருக்கிறது என்ற அடிப்படையில் யார் ஆடுவார்களோ அவர்கள் ஆட்டம் காண்பார்கள், அவர்கள் சறுக்கி விழுந்து விடுவார்கள், அவர்கள் நிலையாக இருக்க மாட்டார்கள் என்பதற்கான அற்புத பாடம் தான் இந்த மிஅராஜ். அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஜெருசலத்திற்கு அல்லாஹ் அழைத்து சென்று அங்கு அக்ஸா பள்ளிக்கு அருகில் இருக்கக்கூடிய குப்பத்து ஸஹரா என்று சொல்லக்கூடிய ஒரு பாறையிலிருந்து அங்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபிமார்களுக்கும் தொழுகையை நடத்தி அல்லாஹ் ஏழு வானங்களை கடந்து அந்த ஏழு வானங்களிலும் பல நபிமார்களை கண்டு சொர்க்கத்தையும் நரகத்தையும் தரிசித்து அதற்கு அடுத்து அப்பால் அல்லாஹ்வினுடைய அரசு சித்ரத்துல் முன்தஹாவை அடைந்து யாரும் செல்ல முடியாத அந்த இடத்திற்கு சென்று அல்லாஹ்விடத்திலே சம்பா செய்த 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 நிகழ்வுதான் மிஅராஜ்.
ஒரு சின்ன ஒரு குறுகிய காலகட்டத்தில ஒரு கதவை திறக்கின்றோம், கதவு ஆடுகிறது. அது ஆடி அசைவதற்கு முன்பாக, ஆட ஆரம்பித்து அது அசைந்து நிற்பதற்கு முன்பாகவே அல்லாஹ் இவ்வளவு பெரிய விஷயத்தை நிகழ்த்தி காட்டினார். இது எப்படி சாத்தியம்? இது நடப்பதற்கு சாத்தியம் இல்லை. கொஞ்ச நேரத்தில் எப்படி நடக்கும்? இன்னைக்கு ஏஐ நடத்தி காட்டிக் கொண்டிருக்கிறது. ஒரு விஷயத்தை நம்ம கம்ப்யூட்டர்ல உட்கார்ந்து டிசைன் செய்யணும்னு சொன்னா பல விஷயங்களை தேடி கண்டுபிடிச்சு பல பாண்டுகளை எடுத்து அதனுடைய பெயர்களை பதிவு செய்து அந்த படங்களை வடிவமைப்பதற்கு பல மணி நேரங்கள் ஆகும். ஆனா இன்னைக்கு ஒரு இமேஜ், மிஅராஜுடைய சம்பவம், இந்த மிஅராஜினுடைய மிஅராஜ் பயணம், ஆணவ அரசியல், இது சம்பந்தமான ஒரு படம் வேண்டும்னு கேட்ட உடனே சாட் ஜிபிடி அழகாக ஒரு படத்தை வடிவமைத்து தருகிறது. சில நொடிகளில நீண்ட நேரம் உட்கார்ந்து கம்ப்யூட்டரில் அமர்ந்து அந்த விஷயத்தை டைப் செய்து அந்த இமேஜ்களை எல்லாம் படங்களை எல்லாம் சேகரித்து ஒவ்வொன்றாக கொண்டு வந்து வச்சு அது சரியா இருக்கான்னு பார்த்து இந்த பல மணி நேர வேலையை சில நொடிகளில் இந்த ஏஐ சென்று நிகழ்த்தி காட்டுகிறது என்று சொன்னால், மிகப்பெரிய விஷயத்தை இலகுவாக முடித்து தருவதற்கான அந்த வாய்ப்பு அல்லாஹ்விடத்தில் இருக்கிறதா இல்லையா? இன்றைய இருக்கக்கூடிய இந்த ஏஐ அன்றைய மிஅராஜை அற்புதமாக படம் பிடித்து காட்டுகிறது. எனவே குறைந்த நேரத்தில் ஒரு இரவுக்குள்ளாக இவ்வளவு தூரம் பயணங்கள் செய்து மக்கால இருந்து பைத் பைத்துல் முகத்தஸுக்கு போய் அங்க நபிமார்களை கண்டு தொலை வைத்து அங்கிருந்து வானங்களுக்கு போய் ஒவ்வொரு வானத்திலையும் சில நபிமார்களை சந்தித்து அவர்களிடத்திலே சம்பாஷணை செய்து பிறகு அதையும் தாண்டி இதுக்கு மேல என்னால வர முடியாதுன்னு சொல்லி மலக்குகளின் தலைவர் வானவ கோமான் ஜிப்ரீலே நின்றுவிட அதை தாண்டிய இடத்திற்கு அல்லாஹ் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து சென்றார் என்று சொன்னால் இந்த நிகழ்வு அல்லாஹ்வால் சாத்தியமானது. மற்ற எந்த நபிமார்களுக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம். அன்புக்குரியவர்களே, குர்ஆனில சூரத்து பனி இஸ்ராயில்லையும் சூரத்து நஜ்முலையும் இந்த மிஅராஜினுடைய நிகழ்வை பற்றி, இஸ்ராவினுடைய நிகழ்ச்சிகளை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அல்லாஹ் குறிப்பிடுகின்ற நேரத்துல சுபஹான என்று ஆச்சரியமான ஒரு வார்த்தையையும் சேர்த்து குறிப்பிடுகிறார். சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி, இஸ்ராவிற்கு தன்னுடைய அடியாரை அழைத்து சென்ற ரப்பு மகா தூய்மையானவன் சுபஹான் என்ற ஆச்சரிய குறியோடு அல்லாஹ்வே இங்கு அறிமுகப்படுத்துகிறான் என்று சொன்னால் அது ஆச்சரியமான ஒரு நிகழ்வுதான். கேட்பவர்களின் மூக்கில் விரல் வைக்கும் ஒரு நிகழ்வு. வாயில கை வச்சவன் அப்படியே உட்கார்ந்திருப்பான், கண்களில் பார்த்தவர்கள் அப்படியே பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் அவர்களுடைய நிலையை மறந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வு.
வெளியில சொன்னா ஏத்துக்க மாட்டாங்கிற மாதிரியான சூழ்நிலை. ஏன்னா நபிக்கு மிகப்பெரிய எதிர்ப்புகள், இஸ்லாத்தை ஏற்பதிலிருந்து நீண்ட தூரம் சென்று விட்டார்கள் மக்கத்து காபிர்கள். மாணவியை ஊருக்குள்ளேயே நுழைய விடுறதுக்கா இல்ல, தாயிஃபுக்கு போறாங்க. தாயிஃபினுடைய அந்த சூழ்நிலை இருக்கிறதே உண்மையிலேயே அற்புதமானது. மாபெரும் கோடை வாழ் தலம். கோடை காலங்களிலே கூட்டங்கள் நிறைந்து ஓடியும். அங்கே அங்கு லாத் என்கின்ற ஒரு கடவுள் இருக்கிறது. அதன் காரணமாக அங்கு மக்கள் நிறைய பொருளாதாரத்தை செலவழிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். மக்காவில் இருக்கக்கூடிய சில உறவுகள் தான் அங்கு இருந்தார்கள். மக்காவினுடைய மிகப்பெரிய செல்வந்தர்களுக்கு அங்கு தோட்டங்களும் துறவுகளும் இருந்தது. எனவே நாம தாயிஃபுக்கு போனா அங்க இருக்கிறவங்கள்ட்ட தீனுல் இஸ்லாத்தை எடுத்து சொன்னால் இதன் மூலம் இந்த மக்காவுக்கும் தாயிஃபுக்குமான அந்த தொடர்பு, மக்காவினுடைய தென் கிழக்கிலே அறுபத்தி ஏழு மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு மலை பிரதேசம், பேரித்தம்பரங்களும் பிளம்சும் பீச்சும் விளையக்கூடிய ஒரு அற்புதமான இடம் அது. எனவே மக்காவினுடைய செல்வந்தர்களுக்கு அந்த தோட்டங்கள் இருந்தது. இங்கே இந்த தாயிஃபில் இருப்பவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதன் மூலம், இஸ்லாத்தை அறிமுகப்படுத்துவதன் மூலம் இது மக்காவிற்கும் ரீச் ஆகும், மக்காவிற்கும் செல்லும் என்கின்ற ஒரு அரசியல் கணக்கு இருந்ததாக வரலாற்று அறிஞர்கள் பதிவு செய்கிறார்கள். ஆனால் தாயிஃப் வாசிகள் என்ன செஞ்சாங்க? ஆணவத்தின் அதிகாரத்தின் உச்சிக்கே போயிட்டாங்க. மாணவியையே ஊரை விட்டு துரத்துகிறார்கள். துரத்தியது மட்டுமல்ல, இவர் பைத்தியக்காரர்னு சொல்லி சிறுவர்களை ஏவி கல்லால் எறிகிறார்கள். ரத்தங்கள் சொட்டுகிறது, காலில் ரத்தம் வடிந்து அவர்களுடைய அந்த சாக்ஸை நனைத்தது என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மயங்கிய நிலையில் இருக்கிறார்கள். அவர்களுடன் வந்த ஸைத் இப்னு ஹாரிஸா அவர்களுடைய அந்த அடிமை அவர்களை தாங்கி பிடித்து அங்கு அந்த தோட்டத்திலே ஒரு ஓரத்தில் அமர வைத்தார்கள் என்று வரலாறு. அங்கு இருந்த அந்த எதிரிகளுக்கு கூட மாநபியின் மீது இரக்கம் வந்து விட்டது. அந்த முதலாளி அந்த அடிமை அத்தாஸ்ட சொன்னாரு, பேரித்தங்கொலையை பறிச்சுட்டு போய் அவர்கிட்ட கொடுப்பான்னு சொல்லி. அதை வாங்கி சாப்பிடுகிறார்கள். அந்த பேரித்தங்கொலையை சாப்பிட்டதற்கு பின்புதான் கொஞ்சம் தெம்பு வந்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையேந்தி, யா அல்லாஹ் இவங்களை அழிச்சிருந்து வாசியல கையேந்தினார்கள். இவர்கள் இல்லைனாலும் இவர்களுடைய சந்ததி இஸ்லாத்திற்கு வரும் என்று சொல்லி ஆஹ் அல்லாஹுவை புகழ்ந்தவர்களாக அங்கிருந்து வந்தார்கள். இப்ப மக்காக்குள்ளேயும் போக முடியாது. மக்கா பிறந்த மண், பிறந்த வீடு, உள்ள நுழைய முடியாது. ஆஹ் அத்தி அத்தி முத்தைமுன் மூலமாக அவருடைய அந்த ஒரு அரவணைப்பை பெற்று ஆஹ் மக்காவுக்கு நுழையிறதுக்கு முயற்சி பண்ணாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப எவ்வளவு பெரிய சோதனை! தன்னுடைய ஆறுயிராக இருந்த, இரண்டு கண்களாக இரண்டு கைகளாக இருந்த அன்னை ஹதீஜா அம்மாவினுடைய மரணம், அபு தாலிபினுடைய மரணம் அவர்களை நிலைகுலைய செய்தது. அந்த மிகப்பெரிய கவலையிலிருந்து அந்த வருஷத்தை ஆமுல் ஹுஸ்னுன்னு வரலாறு பதிவு செஞ்சிருக்குது. கவலை ஆண்டு அந்த வருஷத்துக்கு பேர. இப்ப எந்த அளவிற்கு மாணவியினுடைய நிலை உள்ளம் இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில நம்பிக்கை இழக்காதீர்கள் ரசூலே, என் ஹபீபே, நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள், அல்லாஹ் நான் இருக்கிறேன், இங்கே வாருங்கள் என்று அல்லாஹ் அழைத்து உங்களுக்கு முன் இத்துணை நபிமார்கள் இந்த பூமிக்கு வந்திருக்கிறார்கள். நீங்கள் அவர்களுக்கெல்லாம் இமாம், அவர்களுக்கெல்லாம் முன்னோடி, நீங்கள் அவர்களுக்கெல்லாம் தலைவர், அவர்களுக்கு நீங்கள் தொழுகை நடத்துங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுக்கு நம்பிக்கையூட்டினார். முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஆசுவாசப்படுத்தினான் அல்லாஹ். அங்கிருந்து பிறகு ஒவ்வொரு வானத்துக்கும் போனாங்க. அதை தாண்டி அல்லாஹுவை சந்தித்து பேசினார்கள் என்பதுதான் வரலாறு உண்மை. இது வரலாற்று உண்மை. அந்த மிகப்பெரிய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் தினமாக, நமது ஈமானை பலப்படுத்தும் தினமாகத்தான் இந்த இஸ்ராவல் மிஅராஜ் இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே அகங்காரத்துல வாழ்றவங்களுக்கு அவங்க காலமெல்லாம் அப்படித்தான் இருந்திருக்கிறார்கள். அகங்காரத்தின் உச்சியிலே இருப்பவர்கள் காலமெல்லாம் அப்படியே இருந்திருக்கிறார்கள். ஃபிரௌன் முதல் கொண்டு ட்ரம்ப் வரை அதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ஃபிரௌன் ஆணவத்திலே ஆடனா என்ன ஆச்சு? இருக்குமிடம் தெரியாமல் போனார். இன்றும் படிப்பினையாகி விட்டான், பாடமாகி விட்டான். பாடமே பண்ணாம அல்லாஹ்வன பாடம் பண்ணி வச்சிருக்கிறான். பாடம் அல்லாஹ் பண்ணல, ஆனா நமக்கெல்லாம் மிகப்பெரிய பாடமாக அவன் இருந்து கொண்டிருக்கிறான். அவன் கையில தூக்கிய அந்த ஆயுதம், அந்த கையில ஆயுதத்தை தூக்கியவாறே அவன் இறந்து போனான். தண்ணிக்குள்ள போய் போயிட்டான். ஆஹ் அவனுடைய சதைகள் அப்படியே இருந்தது. தண்ணியின் வேகத்திலே இடுப்பு எலும்பு ஒடிந்திருந்தது. அதை அப்படியே வைத்தான் அல்லாஹ். ஆணவத்துல போறவங்களுக்கு அழிவு நிச்சயம். அகங்காரத்தின் உச்சிக்கு போனவர்கள் சறுக்கி விழுவதுதான் நியதி என்பதை அல்லாஹ் நமக்கு படம் பிடித்து காட்டிக் கொண்டிருக்கிறார். எனவே எப்பொழுதும் நான் என்கின்ற மமதையிலே ஆணவத்தில் ஆடிவிடக் கூடாது என்பதை நாம் கொஞ்சம் பாடம் பெற்றுக் கொள்வதற்காகத்தான் இந்த மிஅராஜ். தாயிஃப் நகரவாசிகள் அதிகாரம் இருந்ததின் காரணமாக மாணவியை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை தாண்டி அவர்கள் சிறுவர்களை ஏவி பைத்தியக்காரரை போல கல்லால் எறிந்து விரட்டினார்கள். எங்கள்கிட்ட அதிகாரம் இருக்கு, நான் வந்த தகவலை மக்காவாசிக்கு தெரிவிச்சிடாதீங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஆளை அனுப்பி மக்காவாசிகளுக்கு தகவல் சொன்னாங்க, முஹம்மது இங்க வந்திருந்தாரு.
ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னைக்கு இதே மாதிரி தான் ட்ரம்ப்பும் ஆடிக்கொண்டிருக்கிறார். பாக்குறோமா இல்லையா? அமெரிக்கா உலக நாடுகளுக்கெல்லாம் ஆசிரியரை போல செல் தன்னை காட்டிக் கொண்டிருக்கிறது. ஜனவரி மூன்றாம் தேதி அதிகாலை நாலு மணிக்கு வெனிசுலாவினுடைய அதிபரையும் மனைவியையும் இருபது நபர்கள் அப்படியே தூக்கிட்டு வந்துட்டாங்க. பூக்கூடைய தூக்கிட்டு வர்ற மாதிரி. தூக்க போனவங்களுக்கு எந்த அசம்பாவிதமும் இல்லை. ஒரு நாட்டினுடைய அதிபரை கடத்துகிறார்கள், தூக்கல. கடத்தும் போது எந்த எதிர்ப்போ இல்ல மிகப்பெரிய உயிர் சேதமோ எதுவும் ஏற்படலன்னு சொன்னா அமெரிக்கா நான் நினைச்சதை நடத்தி காட்டுவேன்னு சொல்லுது. ஆஹ் வெனிசுலாவுல எண்ணெய் வளம் மிகுந்து கிடக்கிறது. எண்ணெய் வளம் மிகுந்த நாடுகளின் முதல் வரிசையிலே வெனிசுலா இருக்கிறது. இரண்டாவதாக சவுதி இருக்கிறது. மூணாவதாக எண்ணெய் வளத்திலே மிகப்பெரிய நாடாக ஈரான் இருக்கிறது. ஈரானை போர் தொடுப்போம் என்று ட்ரம்ப் அறிவிக்கிறார். ஈரானின் மீது போர் தொடுத்தால் என்ன ஆகும்? அமெரிக்காவினுடைய ஆயுத அமெரிக்காவினுடைய படை நிலையங்களை தகர்க்க வேண்டும். நேரடியா ஈரான் அமெரிக்காவை தாக்க முடியாது, தூரம் அதிகம். எனவே அவர்களுடைய குவைத்து, கத்தாரி, அமீரகத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகங்கள் அவர்களுடைய அணு ஆயுத நடவடிக்கைகளைத்தான் போர் செய்ய முடியும், தடுக்க முடியும். ஈரான் அங்க போய் குண்டு போட்டா என்ன ஆகும்? கத்தாரும் அமீரகங்களும் தான் அழிந்து போகும். எனவே இது அரபு நாடுகளுக்கு மத்தியில் ஒரு கிளியை ஏற்படுத்தி இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, அன்பிற்குரியவர்களே, கனடாவை கனடாவை ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக நாங்க ஏத்துக்குவோம், அங்கீகரிக்க போறோம்னு அறிவிக்கிறார். இப்படி அவருடைய தடாலடியான அறிவிப்புகள் அதிகாரத்தினுடைய உச்சத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது. நிச்சயம் ஃபிரௌனுக்கு நிகழ்ந்தது அவருக்கும் நிகழும். அவருக்கு மட்டுமல்ல, யாரெல்லாம் அதிகாரத்தில் ஆடுகிறார்களோ அவர்களுக்கும் அதே நிலைதான். இந்தியாவிலும் அது மாதிரியான ஒரு அதிகார போதை, இந்தியாவிலும் அது மாதிரியான அதிகாரத்தின் உச்சத்திற்கு சென்று சிறுபான்மையினர்களை நசுக்குவதை பார்க்கின்றோம். திருப்பரங்குன்றத்தினுடைய நிலையை பற்றி யோசித்து பாருங்கள். எல்லா ஆதாரங்களும் இருக்கிறது, ஆனாலும் எதுவும் செய்வதற்கு இயலவில்லை என்ற அடிப்படையில தமிழக அரசும் துணை நின்றது. நீதிமன்றத்திற்கு சென்றார்கள், தீபத்தை ஏற்றுங்கன்னு சமீபத்தில் தீர்ப்பு கொடுத்தார். தமிழக அரசு மேல்முறையீட்டுக்காக உச்ச நீதிமன்றம் செல்கிறது. இருப்பினும் ஆஹ் அதிகார போதைதான் இங்கு தன்னுடைய நிலைகளை நிலைபெறச் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதிகாரத்திற்கு அழிவு நிச்சயம் என்பதைத்தான் இந்த மிஅராஜ் நமக்கு உணர்த்துகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபுக்கு போயிட்டு வந்தாங்க. மூன்று வருடங்கள் தான். மூன்று வருடங்கள்ல நிலைமை தலைகீழா மாறிடுச்சு. மூன்று வருடங்கள் மதீனாலிருந்து மக்காவுக்கு வரக்கூடிய அந்த மதினத்து வாசிகள், அந்த அன்சாரி சஹாபிகள் ஒரு ஏழு பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அப்புறம் எழுபது பேர் ஆச்சு. இப்படியாக கூடிக்கொண்டே போனது. மூன்று வருடத்துல அதிகமான மதீனாவாசிகள் இஸ்லாத்துக்கு வந்திருந்தாங்க. கடைசியில அல்லாஹ் நிலைமையை அப்படியே மாற்றி போட்டான், புரட்டி போட்டான். நாம ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறோம், ஒரு வழியில போய்கிட்டு இருக்கிறோம், அதுல எந்த நடவடிக்கையும் வெற்றி அளிக்கலன்னு சொன்னா நாம நம்மளை கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும், வழியை கொஞ்சம் மாத்தணும். அல்லாஹ் நமக்கு கற்றுத்தருகிற பாடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஒரு பாடத்தை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரசூலுக்கும் இந்த தீனுல் இஸ்லாத்தின் மூலமாக அப்படித்தான் வெற்றியை தந்தார். மக்காவிலே நபியினுடைய நாற்பதாவது வயதிலே நுபுவத்து கிடைத்தது. பத்து வருடங்கள் ஓடியது. மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டது. ஆதரவாக இருந்த அன்னை ஹதீஜாவும் அபு தாலிப்பும் மரணமானார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய நிலை மிகவும் சங்கடமானது. ஒரு பலம் குன்றியவர்களாக இருந்தார்கள். உணர்ந்தார்கள், அல்லாஹ் அவர்களை பலப்படுத்தி தான் வச்சிருந்தான். அவர்களை மேலும் அல்லாஹ் பலப்படுத்தினார். எனவே மக்காவில இஸ்லாத்தினுடைய ஜோதி பிரகாசிப்பதில இன்னும் கொஞ்சம் காலதாமதம் இருக்கிறது என்ற காரணத்தினால் அல்லாஹ் அப்படியே திசையை மாத்தி போட்டான். மிஅராஜின் மூலம் பரிசளித்தான், மிஅராஜின் மூலம் நம்பிக்கையூட்டினான். இங்கே வாருங்கள், நபிமார்கள் இருக்கிறார்கள், சொர்க்கம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது, அல்லாஹுவாகிய நானும் இருக்கிறேன். பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, கை சேதப்படாதீங்க. உங்களுடைய ஏகத்துவத்தை நீங்க உங்க வழியில அழகா கொண்டு போங்க, இடத்தை கொஞ்சம் மாத்துங்க அப்படின்னு அல்லாஹ் அந்த திசையை காட்டிட்டான். எனவே மக்கால இருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போனாங்க. அங்கிருந்துதான் உலகத்திற்கே இஸ்லாம் தலைமையானது. உண்மையா இல்லையா? எனவே நாம ஒரு விஷயம், ஒரு வியாபாரம் நமக்கு அது சரி வரலன்னு சொன்னா, நான் ஏன் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் இப்படித்தாங்க, அப்படி அல்ல, கொஞ்சம் மாத்தி யோசிக்கணும், மாற்றி யோசிக்க வேண்டும். இதற்கு வேறு வழி என்ன, வேறு எந்த வகையில் இதை நாம் மக்களிடத்திலே கொண்டு போகலாம், இல்லது நான் இந்த வியாபாரத்தை விட்டு விட்டு வேறு எந்த வியாபாரம் செய்வது, இப்படி எல்லாத்திலையும் குடும்பத்தில இருந்து அனைத்து விஷயங்களிலேயுமே நம்முடைய நிலையை கொஞ்சம் மாற்றி யோசிக்கணும். மாத்துறதுனால தப்பு கிடையாது. ஈமானத்தான் நாம இழந்துடக்கூடாது. ஈமான மாத்திட்டு குஃப்ரியத்துக்கு தான் போயிடக்கூடாது. தொழிலை மாத்திக்கலாம், நம்முடைய சிந்தனையை மாத்திக்கலாம், நம்முடைய அனைத்தையும் மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அது தவறல்ல. ஆனால் ஈமானை மாற்றிவிடக் கூடாது. ஈமான் உறுதிப்படுத்துகின்ற, ஈமானை ஜொலிக்க வைக்கின்ற அற்புத நிகழ்வுதான் மிஅராஜ். ஆனா இன்றைய சமூகத்திற்கான மிகப்பெரிய பாடமும் படிப்பினையும் இந்த மிஅராஜில இருக்கு. இஸ்லாத்தை துச்சமென கருதுகிறார்கள். தாடி வச்சுக்கிட்டு சினிமா பாடல்களை சர்வ சாதாரணமா படிக்கிறாங்க. புர்காவை அணிந்து கொண்டு இந்த கேடுகட்ட கல்ச்சருக்கு, கலாச்சாரத்துக்கு தங்களை அடிமையாக்கி விட்டு தாங்கள் ஆடுகின்ற அந்த நடனங்களை எல்லாம் சரின்னு வாதிடுறாங்க. சில பெண்கள் இப்படியும் மீடியாக்களிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். எனவே நீங்கள் ஆடுகின்ற, நீங்கள் ரசிக்கின்ற இந்த சினிமா, இந்த மீடியா உலகம் உண்மை அல்ல. அதை தாண்டி அல்லாஹ் இருக்கிறான். தவறு செய்தால் நரகம் இருக்கிறது, நன்மை செய்தால் சொர்க்கம் இருக்கிறது. உணர்த்தியது இந்த மிஅராஜ், உணர்த்தியது மிகப்பெரிய பாடத்தை தந்தது இந்த மிஅராஜ். எனவே ஆணவத்திற்கான மிகப்பெரிய அழிவாக அமைந்தது இந்த மிஅராஜ். தாயிஃப் வாசிகள், அதற்கு பின்பு நிலைமைகள் மாறியது. மக்காவே இஸ்லாத்தின் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. ஃபத்தஹே மக்கா இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் வளையத்துக்கு வந்துருச்சு. அன்று முதல் இன்று வரை ஃபத்தஹே மக்கா இஸ்லாத்துலதான் இருக்கு. உண்மையா இல்லையா? எனவே மாற்றங்கள் தான் உண்மையானது. மாற்றம் வேண்டும். ஈமானில் நாம் மாறிவிடக் கூடாது. ஈமானை துச்சமென கருதிவிடக் கூடாது. ஈமானில் சமரசம் கிடையாது. அத்துணையிலும் சமரசம் இருக்கிறது. ஈமானுடைய விஷயத்துல சமரசம் இல்லை. அன்பிற்குரியவர்களே, தொழுகையை விடுவதில் சமரசம் இல்லை, தொழுகையில் நிலையாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு அற்புதத்தை தான் இந்த மிஅராஜ் நமக்கு கற்றுத் தருகிறது. ஆனால் மிஅராஜ் மிஅராஜ் இருக்கிறதே, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை சந்தித்த நிகழ்வு அது மிஅராஜ். பேசிய சம்பாஷணை செய்த நிகழ்வு அது மிஅராஜ். அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமின், முஃமின்களுக்கு தொழுகை மிஅராஜ். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பேசுவதற்கான அற்புத வாய்ப்பு தொழுகை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி நேரம் அஸ்ஸலா அஸ்ஸலா என்றுதான் இருந்தது. அன்பிற்குரியவர்களே, அந்த தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இயலாத சூழ்நிலையிலும் சஹாபாக்களினுடைய துணையோடு கால்கள் தரையில் கோடு போட போட அப்படியே இழுத்து வந்து அந்த தொழுகையில் நின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னால், இன்று அந்த தொழுகையின் நிலை நமக்கு எப்படி இருக்கிறது? கொஞ்சம் குளிரு, ஃபஜ்ருக்கு யாரும் வர்றதில்லை. மஸ்ஜித் ஆரம்பிக்கப்பட்ட அந்த நேரத்துல முப்பது பேர்கள் கூட ஃபஜ்ருல தொழுதுகிட்டு இருந்தோம். இன்னைக்கு மூணு பேரு நாலு பேரு தொழுகிறது ரொம்ப கவலையா இருக்கு. அதுக்காக தொழுகையாளி இல்லாமல் போய்விடல. அல்லாஹ் எல்லாருக்கும் ஹயாத்தை தந்திருக்கிறான். அல்லாஹ் நீடித்த ஆயுள தரணும், அதுல தொழுகையோட வாழ வைக்கணும்னு துவா செய்யறேன். எனவே கொஞ்சம் நம்மை நாம் கொஞ்சம் மாற்றுவதற்கு முயற்சி செய்யணும். யாராவது ஒருத்தர் தினமும் காலையில உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தர்றேன்னு சொன்னா என்ன குளிர் அடிச்சாலும் எந்திரிச்சு போய் வாங்குவோமா மாட்டோமா? நிறைய மீம்ஸ், ரீல்ஸ், வீடியோக்கள் மூவாயிரம் ரூபாய் பணம் தர்றதுக்காக வந்துச்சு. ஒரு அம்மா, ஒருத்தர் ஒரு அம்மா வந்து என்ன செஞ்சு, மாமியாட்ட மருமக, நான் போய் வாங்கிட்டு வரேம்மா, மாமியா சொல்ற வேலையை மருமக கேட்காது, ஆனா ரொம்ப எனக்கு பொறுப்பு இருக்குல்ல, அதனால நான் போய் அந்த மூவாயிரம் ரூபாயை வாங்கிட்டு வரேன்னு சொல்லி அந்த மருமக வாங்க போகுது. அங்க போய் பார்த்தா மூணாவது தெருவு வரைக்கும் கியூ நிக்குது. கடை எங்க இருக்குன்னு எட்டி பார்த்தா மூணு தெருக்கு அங்கிட்ட இருக்குது. அவ்வளவு கியூ. காலையில ஏழு மணிக்கு இவ்வளவு பெரிய கூட்டமா?
அப்போ ஒருத்தர் டீ வித்துக்கிட்டு வர்றாரு, டீ குடிக்கிறீங்களான்னு கேட்கிறாரு. டீ வேற இதுல விற்கப்படுகிறதா என்று அந்த அம்மா முக்களை விரல வச்சு யோசிச்சுக்கிட்டு இருக்கையிலேயே அவர் சொன்னாரு, நைட் இருந்து எல்லாரும் இங்கதாம்மா இருக்கிறாங்க, இரவுல இருந்து எல்லாரும் கீழே உட்கார்ந்து இருக்கிறாங்க. எவ்வளவு சிரமம் இருந்தாலும் பொருளாதாரம் ஒரு விஷயத்தை நாம கண்ணுல உணர்கிறோம் என்று சொன்னால் அதற்கு நம்மை தியாகம் செய்கிறோம். இரவு எவ்வளவு நேரம் வேணாலும் நம்ம ஆசைக்காக செல்போனை பார்த்துக்கிட்டு முழிச்சுதான் இருக்கிறோம். இரவு என்பது தூக்கத்திற்கானது. அந்த தூக்கத்தையும் தியாகம் செய்து நாம் சுய நலத்திற்கு, நமது ஆசைகளுக்காக செல்போன்லயே நம்மளுடைய இரவை ஹயாத்தாக்கி கொண்டிருக்கிறோம். உண்மையா இல்லையா? அல்லாஹுக்காக கடும் குளிர்ல யார் எந்திரிச்சு வர்றாங்களோ அந்த சிரமத்திற்கு மிகப்பெரிய கூலி. அல்லாஹ் அவரை பார்த்து சந்தோஷப்படுறா, மகிழ்ச்சி அடைகிறார். என் மனைவி என்னை பார்த்து சந்தோஷப்பட்டால் என் வீடு சுபிட்சமா இருக்கும். உண்மைதானே? என் தந்தை என்னை பார்த்து சந்தோஷப்பட்டால் நான் சிறந்த மகனாக இருக்கிறேன். அல்லாஹ் நம்மளை பார்த்து சந்தோஷப்பட்டா நாம நல்ல அடியானாக இருக்கிறோம்னு அர்த்தம். எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுப்பானா இல்லையா? இது பேர் ஞாபகம் இல்லை. மிகப்பெரிய கொடுங்கோலன் அரசனாக இருந்த, ஆளுநராக இருந்த அந்த மனிதர் என்ன செஞ்சாரு? ஒரு மனிதரை கூப்பிட்டாரு, இவரை போய் கொலை செஞ்சுட்டு வாங்கன்னு சொன்னாரு. அவரை கொலை செய்வதற்காக அவர் போறாரு. அவர்கிட்ட கேட்கிறாரு, என்னை யாரு? நான் ஒரு முஸ்லீம். ஃபஜ்ர் தொழுதையா? தொழுதை நானு அப்படின்னு சொல்றாரு. ஃபஜ்ர் தொழுதவர் சொல்லிட்டு வேகமா வந்துடுறாரு. வந்து இந்த ஆளுநர்கிட்ட சொன்னாரு, அந்த மனிதர் ஃபஜ்ர் தொழுது இருக்கிறாரு, அவரை போய் கொலை செய்ய சொல்றீங்களே அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப அந்த ஆளுநர் சொன்னாரு, அவரை ஏன் கொலை செய்ய சொன்னேன்னு தெரியுமா? உஸ்மானே கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் கொலைக்கு காரணமானவர், அதனால நான் அவரை கொலை செய்ய சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மனிதர் சொன்னாரு, நீங்க அவர் உஸ்மானே கனியை கொலை செஞ்சிருந்தாருன்னா அதற்கு தகுதியான நெருக்கமானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனா நீங்க இதை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பேச்சு பேசுகிறார். பேசியது மட்டுமல்ல, மன்சல்லா சலாத்தல் ஃபஜ்ரி ஜமாஅத்தன் ஃபீ திம்மத்தில்லா, யாரு ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாத்தாக நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருக்கிறவரை நான் எப்படிங்க கொலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். அல்லாஹ்வுடைய ஃபஜ்ர் தொழுததின் காரணமாக அன்று அவருக்கு உயிர் பாதுகாப்பானது, அவருடைய உயிர் தலை அங்கு பாதுகாக்கப்பட்டது. நாமும் ஃபஜ்ர் தொழுதா நிறைய வாழ்வாதாரங்கள் பாதுகாக்கப்படும். ஃபஜ்ரை விட்டுட்டு எவ்வளவு பெரிய வாழ்வாதாரத்தை தேடினாலும் அதுவெல்லாம் சுத்த வேஸ்ட், அதுல பரக்கத்து இருக்காது, அதுல வெற்றி இருக்காது. அல்லாஹ் உங்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும், என்னையும் பாதுகாக்கணும். எனவே ஃபஜ்ர் தொழுது அல்லாஹுவினுடைய அருளை தேடுங்கள். கொஞ்சமா இருந்தாலும் அதுல பரக்கத்து இருக்கும். அதிகாலையில இந்த சமூகத்திற்கு பரக்கத்து இருக்கிறது. அந்த பரக்கத்தான நேரத்தை தூர தூக்கி எறிந்துச்சுட்டு எவ்வளவு முயன்றாலும் அதில் வெற்றி இருக்காது. ஹய்யாலல் ஃபலா, வெற்றிக்கு வாங்கன்னு சொல்ற வார்த்தைக்கு பதில் சொன்னால் அல்லாஹ் நம் வாழ்க்கையை வெற்றியாக்குவான். இல்லை என்றால் அல்லாஹ் தான் நம்மை பாதுகாக்க வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
நம்முடைய வாழ்வை வெற்றியாக்கி தருவானாக. தொழுகையிலே பேணுதலை தருவானாக. நமது பிச்சலங்களுக்கு ஈமானின் பிரகாசத்தை தருவானாக. எந்த சூழ்நிலையிலும் ஈமானையும் இஸ்லாத்தையும் இழந்து விடுகின்ற துச்சமாக கருதக்கூடிய அந்த சூழ்நிலைகளை விட்டும் சமூகத்தை பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.